Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி 18 ஏப்ரல் 2025. வீடியோவில் என்ன கலெக்ஷன் எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அழகான பியூர் காட்டன் saree collection, ரொம்பவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் saree கலெக்ஷனை 320 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ரெண்டு saree வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரில் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த saree collection தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் என்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்ன டிசைன் வந்திருக்குன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வீடியோல நம்ம வந்து எக்கச்சக்கமான காட்டன் saree collection தான் பார்க்க போறோம். 5.5 மீட்டருக்கு வந்திருக்கக்கூடிய 100% பியூர் சின்னாளப்பட்டி காட்டன் saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா உங்களுக்காக 320 ருபீஸ்க்கு எடுத்து வந்திருக்கோம். சாரியோட ப்ரைஸ் எங்க வேணாலும் நீங்க ரேட்டு கம்பேர் பண்ணிக்கலாம். ரெண்டு saree வாங்குறவங்களுக்கு shipping free all over Tamil Nadu உங்களுக்கு கொடுத்துறோம். சாரியில எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்கு. உங்களுக்காக ஒரு சில கலர்ஸ் உங்களுக்கு ஓப்பனிங்ல காட்டுறோம். இந்த saree collection எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நீட்டாக 100% பியூர் காட்டனில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்டது. ரெண்டு பக்கமும் ஈவனான குட்டி பார்டர் கான்செப்டில் ரொம்ப ரொம்ப அழகான பிரிண்ட் கொடுத்துருக்கக்கூடியது. 100% பியூர் காட்டன் saree கலெக்ஷனை ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த saree கலெக்ஷனை உங்களுக்காக வெறும் 320 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியில் லிமிடெட் கலர்ஸ் தான் இருக்கும். ஒரு காட்டன் saree லவர்ஸ்க்கு சம்மர் ட்ரீட்டாக இந்த saree கலெக்ஷனை ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்து வந்திருக்கோம். சாரியில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன் இருக்கு. இந்த saree கலெக்ஷனோட வீடியோஸ் எப்படி அப்லோட் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஓப்பன் வீடியோவில் காமிச்சது போக இருக்கக்கூடிய மற்ற saree collection எல்லாத்தையுமே உங்களுக்கு இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணிடுவோம். எது வேணுமோ அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. Saree கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி கூட அதோட பல்லு எப்படி இருக்கு, இல்லை டிசைன் எப்படி இருக்குன்றதை நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து வாங்குற மாதிரியே வீடியோ கால் பண்ணி பார்த்து பிடிச்ச செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த saree கலெக்ஷனை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற 6383745591 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் யூனிக்காக அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா குட் குவாலிட்டியில் இருக்கும். 100% பியூர் காட்டன், சரிங்களா? இதில் வாங்குறதுக்கு டிஸ்பிளே தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரெண்டு saree வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சீக்கிரமா சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi ZamZam Textiles.